கருப்பசாமிக்கு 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 கருப்பசாமி.
மாளிகைப்பாறை கருப்பசாமி மயில்வாகனத்தில் வந்த முருகா வேலவா விநாயகப் பெருமானே, என் குருநாதரே பாண்டி சித்தரே, என்னோடு தவழுகிற மகா முனிவர்களே, சித்தர்களே, யோகியர்களே, என் குருநாதரே பட்டினத்தார் திருவடிகளே, கருப்பசாமி உன்னை எங்கிருந்து நினைத்தாலும் எப்பொழுது அழைத்தாலும் அடியேனுக்கு காட்சியிருந்த அருள் கொடுப்பதாக சத்தியம் கொடுத்த என் அன்பு தெய்வமே, அழைக்கின்ற பொழுதெல்லாம் இருபத்தி ஒரு கூட்டுறவு அறுபத்தி ஒரு இருபத்தி ஒரு கூட்டுறவு அறுபத்தி ஒரு பந்திக்காரர்களும் சேனை வகுத்து தானை சூழ்ந்து தொண்டு செய்வேன் என்று சத்தியமானால் வந்திறங்கி நல்வாக்கு கொடுத்து கொடுத்த வாக்கு நிறைவேறும்படி கட்டளையிட்டு கூப்பிடணும்ப்பா எனக்குள் இருந்து. அப்படியா? திருவண்ணாமலை ஞானத்தை தேடி வந்தவன் யாரடா நீயா? உன்னுடைய ஆத்மாவை அளந்து பார்த்தேனப்பா. ஆத்மா வேறு, மனம் வேறு, உணர்ச்சி வேறு, உடல் வேறு. மனிதன் எத்தனை பகுதிகளாக வாழுகிறான் சொல்லு பாப்போம்.
நீங்கள் சொல்லுங்கள் சாமி.
நீ தான் சொல்லணும், நீ தானே தேடி வந்திருக்க.
ஆமாங்க.
உயிர், உணர்வு, உடல், மனம், அறிவு,
அறிவு அறிவு
இந்த ஐந்து பிரிவுகள் ஆகிய சக்தியும் இந்த உடலுக்குள்ள இருக்கு.
ஆமாம் இருக்கு.
இந்த உடலை காப்பதற்காக ஒரு ஐந்து சக்தி காத்துக்கிட்டு இருக்கு. என்னன்னா மெய், வாய், கண், மூக்கு, செவி. அதைத்தான் திருமூலர் சொல்லுவார். எப்படி சொன்னார் திருமூலர்? சொன்ன உனக்கு தெரியுமா? அடைக்க பெற்றோரெல்லாம் அன்பிலரானார். என்னை அடைக்கலமாக ஏற்றுக்கொண்டவங்க எல்லாம் அன்பில்லாம ஆயிட்டாங்க அப்படின்னு ஆத்மா சொல்லிச்சான். யாரு அடைக்க பெற்றோர்?
யார் அடைக்க பெற்றோர்? என்னை அன்போடு என் கண்கள் காத்திருந்தது, அது இப்போ கண் இருண்டு விட்டது, என் மேல அன்பு இல்லாம போயிடுது. எனக்காக வாசியோகத்தை செய்து கொண்டிருந்தது மூக்கு, இப்பொழுது நுகர்வதற்கு கூட வழி இல்லாமல் மூச்சு திணறாகிவிட்டது. அப்ப ரெண்டு பாசம் இல்லாம போச்சா? என்ன என்ன இனிமையான செய்திகளை எல்லாம் கேட்டுக்கிட்டு இருந்துச்சு என் காது, இப்ப திமிரு விழுந்து காது மந்தமாகிடுது. மூணு எண்ணம் போயிடுதா? வாய் நல்லா பேசிக்கிட்டு இருந்தேன், இப்ப வாயெல்லாம் குழன்றது, சாப்பிட கூட முடியல, பேச முடியல. நாலு எண்ணம் போயிடுதா? ஆக உடலும் தளர்ந்து விட்டது. அதைத்தான் சொன்னார், அடைக்க பெற்றோரெல்லாம் அன்பிலனாரார், இனி கொடை இல்லை கூத்தில்லை நடை இல்லை நானிலத்தார்க்கு. கால் வந்துட்டுவான். இனிமேல் இந்த உடம்பை யாராவது கொடை கொடுக்க முடியுமா? நமக்கு முடியுமா? வந்தாச்சு, இனிமே போறதுதான் முக்கியம். அதனால கொடை கொடுக்க முடியுமா அந்த உடம்பு இன்னொரு தரம்? முடியாது. கொடை இல்லை, அதுக்கு கூத்து இல்லை. கிளம்பு ஆன பிறகு அலங்காரம் பண்ணி என்ன செய்ய போற? நடக்காது. அது கொண்ட ஆட்டம் இனி இல்லை. இதுக்கு முன்னால ஆடாத ஆட்டம்லாம் ஆடுறீங்களே, அந்த கொண்டாட்டம் இனிமே உண்டுமா? கிடையாது. கொண்டாட்டம் இல்லை. நடை இல்லை நானிலத்தார்க்கு. இனிமே வந்து பழைய ஆள மாதிரி நடக்க முடியாது, அது ஒடிஞ்சு ஓஞ்சி போச்சு அப்படின்னு சொல்லி ஒரு முடிவுக்கு வந்தார். அதைத்தான் அந்த ஆத்மா வந்து அப்படி இந்த ஐம்பொறிகளை பற்றி சொல்லுகிறதாம். அப்படி சொல்லுகிற பொழுது அதுக்கு தான் உண்மையை சொன்னார். என்ன சொன்னார் பாரு? உயிர், உணர்வு, உடல், அறிவு, மனசு, இந்த ஐந்தையும் செயல்படுத்துவதற்கு ஏற்படுத்தப்பட்ட கூடுதான் அந்த உடல். அதுபோக நான்கு சக்திகளும் உள்ளே இருந்து இயங்குகிறது. இந்த நான்கு சக்திகளும் ஒன்றுக்கு ஒன்று தொடர்புடையதுதான். அந்த தொடர்பை புரியாதவன் தான் மனிதன். அப்ப புரிவது எது? புரிவது எது? அதையெல்லாம் பேணி காத்து வழிவகுத்தக்கூடியவன் தான் ஒரு குரு. உடம்புல இப்போ உனக்கு வந்து குண்டலினி சக்தி சில சமயத்துல நீ தியானம் இருக்கும் பொழுது மேலே ஏறணும்னா கபாலம்லாம் சுடுது,
தலைவலி வந்துடுது,
தலைவலி வந்துருது, தலையெல்லாம் சுமையா இருக்கு, கண்ணு எரியுது, உடம்பெல்லாம் அருமையான வலியா இருக்கும், படுக்க முடியாது, இருக்க முடியாது, மனம் பேதலிச்சு பித்து பிடிச்ச மாதிரி இருக்க நீ.
உடம்பு அதிக எரியுது. ஆமாம்
கால் வந்துட்டு வா, வாடா வாடா வாடா. அப்படின்னா அந்த குண்டலினி சக்தி இயற்கையாக உடம்புல வந்து ரொம்ப மேலே ஏறி வந்த உடனே இந்த நிலைகள் ஏற்படுது. இந்த நிலைகளை தணிப்பது எப்படி என்ற ஒரு விவரத்தை சொல்லித்தரதுக்கு உனக்கு மகான்கள் இல்லை.
ஆமாம்,
அதை தணிக்கக்கூடிய நிலையை தெரிந்து விட்டால் ஏற்றவும் இறக்கவும் தெரிந்து கொள்ளலாம்.
ம்
அப்போ குன்றின் மேலிட்ட விளக்குகளைப் போல் நம்ம குண்டலினி சக்தியை ஒளி வீச வைத்துக் கொள்ளலாம். அந்த சக்தியை ஒளி வீசுவதற்கு ஒரு குரு வேணும் என்பது உன்னுடைய நிலை. அந்த குருவாக நான் இருந்து கொள்வேன். நீ சிசியனாக இருக்க முடியுமா?
இருக்குது,
உடம்பால இருப்ப, உள்ளத்தால இருப்பியாடா?
ஏற்றுக்கிறது.
உள்ளத்தால இருக்கிறவன் நிறையவே என்கிட்ட தோத்து ஓடி போயிட்டான் தெரியுமாடா உனக்கு?
இப்போ நீங்கள் தான் கரணம்
எப்படி முடியும்டா? உன் கூடவே இருப்பேன் சாமி, உங்க சக்தி எனக்கு வேணும் சாமின்னு காத்து கண்ட நேரம்லாம் காலில் கையில விழுந்து கும்பிட்டவன் போனா சாதாரண நேரத்துல ஒரு சின்ன சிந்தனையில என்னை விட்டு ஓடி போயிட்டான். அப்படி ஏன் ஓடி போனா? அவனுக்கு அந்த விதி இல்லை. நம்ம வந்த பாதை தப்பு, நம்ம வேற வழியில போய்கிட்டு இருந்தோம், இந்த வழியில வந்துட்டோம், இனிமே இந்த வழி வேண்டாம்னு போயிட்டான். போயிட்டு போ, அவனுக்கு அந்த பாக்கியம் இல்லை. அப்போ அவனுக்கு அவன் நடந்து கொண்ட நடைமுறை அத்தனையும் உள்மனதுக்குள்ள ஒரு எண்ணமும் வெளிமனதுக்குள்ள ஒரு எண்ணமும் இருக்க போய் தான் நம்மளை விட்டு போயிட்டான். அவன் உள்மனம் திறந்து என்கிட்ட ஒப்படைச்சிருந்தான்னா அவன் என்னைக்கும் இந்த சக்தியை வாங்கியிருப்பான். உள்மன கதவு திறக்கவில்லை. நான் பாசத்தை நம்ப மாட்டேன், அன்பை நம்ப மாட்டேன். சிசியனா வருது உங்ககிட்ட பாசத்தை நம்ப மாட்டேன், அன்பை நம்ப மாட்டேன், அவன் செய்யக்கூடிய சேவையை நம்ப மாட்டேன், அவன் தரக்கூடிய பொருளை நம்ப மாட்டேன், அவன் என்னை போற்றி புகழக்கூடிய புகழையும் நம்ப மாட்டேன். அது அத்தனையும் காரியம். அவன் உள்மனதுக்குள்ள என்ன நினைக்கிறானோ அதுக்கு பதில் சொல்லுவேன். அவன் உள்மனது சரியில்லைன்னா அவன் என்கிட்ட வேஷம் போட்டு தானா பிரிஞ்சு போயிடுவான். நீ உள்மனசோட இருப்பியா? உனக்கு ஏழு வாரம் சோதனை வைக்கிறேன், கால் வந்துட்டு வா. வா. இந்த கனியை நீ தியானம் இருக்கும் பொழுது உச்சில இருந்து பற்றி கரெக்டா அப்படி உள்ளுக்கு இருந்து ஒரு சக்தி இறங்குவதை பார்த்து கொண்டே வா. பக்குவம் அடைவாய், வெற்றி அடைவாய். ஏழு முறை என்னை பார்க்கவா, ஓடிப்போ. கருப்பசாமி, ஆமா, மதுரை மாநகர். தன்னுடைய பிள்ளை வாழ்க்கையை பத்தி கேட்க வந்தது யாரு? கல்யாணம் முடிச்ச பிள்ளையை பத்தி கேட்க வந்தது யாரு? கால் வந்துட்டு வா, வா வா வா. பொன்மணி கண்களில் அஞ்சனம் தீட்டி பூவையில் அண்ணன் கைவளை பூட்டி. எங்க இருக்கா மகா?
வெளிநாட்டுல இருக்கு.
அவளுடைய வாழ்க்கையில் கணவனுக்கும் அவளுக்கும் மனப்போராட்டங்கள் அதிகம். அவள் அமைதியில்லாத நிலையில் வேதனையுற்று இருக்கிறாள். இடைப்பட்ட காலத்தில் செல்வங்களையும் இழந்தாள். மனவேதனையுற்று இருக்கின்ற காட்சியில் ஏன் இந்த குழப்பம், இதுக்கு தெளிவு வேண்டும் என்று என்கிட்ட கேட்க வந்திருக்கிய. வாஸ்தவமா? கால் வந்துட்டு வாங்க. வரலாம் செல்வங்களே, பக்கத்துல வாங்க. அவ பார்க்கிற வேலையை பத்தியும் கொஞ்சம் தொழிலை பத்தியும் கொஞ்சம் கேள்வி இருக்கு. வேற என்ன வேணும்?
அவங்க புருஷன் பொண்டாட்டியும் நல்லா வாழ.
இப்ப நான் இங்கிலீஷ்ல பேசுறேன், தமிழ்ல தானே பேசுறேன். அவங்க ரெண்டு பேருடைய எண்ணங்களும் ஒருத்தருக்கு ஒருத்தர் புரியாமல் ஏற்குமாறாக நடந்து கொண்டிருக்கிறது. அவர்கள் இரண்டு பேரையும் சீராக்கி ஊர்மைக்கு ஒற்றுமையா வாழ வச்சா போதுங்களா? இப்ப ரெண்டு பேருக்கும் மனக்குழப்பம் வந்திருக்கு. தங்கும் இடத்தை பற்றி அடிக்கடி வாக்குவாதம் பேசுறாங்க. அவருக்கு ஏற்கனவே பார்த்துக்கிட்டு கூடிய வருமானத்துல ப்ராஜெக்ட்லாம் முடிந்து வருது, வேற வழி பார்க்கணுங்கிற குழப்பமும் நடந்துகிட்டு இருக்கு. உன் பிள்ளைய அமைதியாக்கி நான் வாழ வச்சு தரேன், போதுங்களா? இந்த ஏழு மணிக்கு என்கிட்ட இருந்து கொஞ்சம் பார்த்துக்கா, வெற்றி உண்டு. ஓடிப்போ, நல்லா இருக்கியம் செல்லம், சந்தோஷமா இரு. அதே மதுரை கருப்பசாமி, ஆமா, அப்படியா? திண்டுக்கல். கடன்களை பற்றி மன வருத்தப்பட்டது யார்? கால் வந்துட்டு வாங்க. உங்க வீட்டுக்கு போறதுல பழைய காலத்து சினிமா தேட்டர் இருக்கா?
பழைய சினிமா தேட்டர்
இருக்காடா?
இருக்கு சாலை சொல்லுங்க சார்.
அது இப்ப சினிமா ஓடல, தேட்டரா இருக்கு. அதான் பழைய காலத்து சினிமா தேட்டர்னு சொன்னேன். அதுக்கு எல்லையில போய் பார்த்தேன், மற்ற சமுதாயத்துக்காரங்க கும்பிடக்கூடிய ஒரு கோயில் கருப்பசாமி நான் இருக்கேன். உனக்கு புரியலையா?
கருப்பசாமி.
karuppasamy koil இருக்கு. இப்போ உங்களுடைய கட்டுமனையில சுமார் ரெண்டே முக்கால் ஆண்டுகளாக செய்யும் தொழிலில் மன வருத்தமும் குழப்பமும் நடந்துகிட்டு இருக்கு. சரிதானா? கடன் பட்டு நீங்க இருக்கிற வீடெல்லாம் மாத்திக்கிறதாமா, இங்க இருக்கவா வேண்டாமாங்கிற ஒரு குழப்பம் உன் உள்ளத்துல. இப்ப இன்னொரு இடத்துல பணம் எதிர்பார்த்து தொழிலை புதுமைப்படுத்தினா நல்லா இருக்கும், ஏதாவது வருமானத்துக்கு வழிவகுத்தா நல்லா இருக்குங்கிற ஒரு எண்ணம் உன் உள்ளத்துல இருக்கு. அப்படி இல்லைன்னா அடுத்தவங்கிட்ட வேலைக்கு போயாவது பிழைச்சிக்கலாமாங்கிற சிந்தனையில நீ வந்திருக்க. வாஸ்தவமா? கால் வந்துட்டு வா. அப்படியா? ஆ, காட்டி பார்க்குறேன். அதனால இப்போதைக்கு உனக்கு வெளிநாடு சம்பந்தமான யோகங்கள் உனக்கு குறைவு. இப்ப அந்த முயற்சியை நீ பண்ண வேண்டாம். அதனால இப்ப வருமானத்துக்கு மட்டும் ஒரு வழியை நான் வகுத்து தரேன். வேற என்ன வேணும் உனக்கு?
என்ன சார், எனக்கு கடன் சீக்கிரம்
அந்த கடனை தீர்க்கிறதுக்கு தான் உன்னை கூப்பிட்டுருக்கேன். இந்த கண்ணை முடிக்கா, இந்த பணம் கிடைக்கும், வெற்றியாக்கி தரேன். இன்னும் இரண்டு முறை என்னை பார்க்க வந்து செல்வத்தை வாங்கிக்காப்பா. மனம் திறந்து நல்லா இருக்கும். வா, பக்கத்தில் வா மகளே, கடனை தீர்த்து தரேன், தொழில் வகுத்து தரேன். வா, விறுவிறுன்னு வா.
வாங்க வாங்க வாங்க, எந்திரிங்க.
அப்படியா அப்படியா அப்படியா? அதே திண்டுக்கல் பகுதி வீட்டில் சுகமில்லாதவங்களை பத்தி கேட்க வந்தது யாரு? கொஞ்சம் பக்கத்தில் வாங்க. ஒருநிலைப்பட்ட மனதோடு இருக்கணும். ஆளாளுக்கு ஒரு மனசை வச்சிருந்தா வாக்கு கிடைக்காது. ஒருநிலைப்பட்ட மனதோடு இருக்கணும். உங்க கட்டுமனைக்குள்ள போய் பார்த்தேன். உங்க வீட்டுக்குள்ள ஒரு அம்மன் தெய்வம் குடியிருக்கு. முன்னோர்கள் இறந்து போன ஒரு கன்னி தேவதையும் உங்க வீட்டுக்குள்ள அடிக்கடி வருது. பார்த்தோமா? இப்போ உங்களுடைய பணங்கள் வெளி இடத்துல கொஞ்சம் மாட்டி நீங்க கொஞ்சம் கஷ்டப்படுறீங்க. உங்களுடைய சொத்துக்கள் சம்பந்தமாகிய வழக்குகள் உங்களுக்கு வரக்கூடிய நிலைமை இருந்துகிட்டு இருக்கு. வாஸ்தவமா? அந்த வழக்குகளையும் நான் தீர்த்து தரணும். உங்களுடைய இழந்து போன பணங்களையும் மீட்டி தரணும். இப்ப நீங்களே இன்னொருத்தருக்கு கடன் கொடுக்கணுங்கிற நிலைமையில நீங்க கொஞ்சம் மாட்டிருக்கலாம். அதையும் சரியாக்கி உங்களுக்கு விளக்கம் பண்ணணும். நீ புதுமையா தொழில் ஆரம்பிக்கணுங்கிறதுக்காக சில நஷ்டத்தையும் வேதனையும் அடைஞ்சிருப்ப. உண்மையா இல்லையாடா மகனே? அதுல உனக்கு தோல்வி இல்லாம நான் நடத்தி தந்துருந்தேன். இவனுக்கு வாதநீர் சம்பந்தமான இறக்கமும் வலி வேதனைகளும் இருக்கும். செய்வன வைவன கோளாறால எதுவுமே நடக்கல, கிரக கோளாறால நடந்திருக்கு. இது மருத்துவத்தால் குணமாக்கி வெற்றியாக்கி தந்துருந்தேன். வாதநீர் இறக்கம் வேற ஒண்ணுமே இல்லை. அமுக்கு நான் பள்ள விடும்.
ஆமாங்க, அப்படிதான்.
அமைக்கு பாருடா, பள்ள விடும்.
உண்மை உண்மை உண்மைதான்.
மூணு நாலு ஆப்ரேஷன் பண்ணியாச்சும்.
இது வாதநீர் இறக்கம், மருத்துவத்தால் குணமாக்கி தரேன், பிரச்சனை இல்லை. செய்வினையெல்லாம் ஒன்றும் நடக்கலை. உங்க எல்லைக்குள்ள நான் போய் பார்த்தேன், அங்க நான் கருப்பசாமியும் எங்க எல்லையில இருக்கேன், வாஸ்தவமா?
ஆமாம், வச்சுருக்கோம். ஆமாங்க.
ஆனா அதையும் நீங்க கும்பிட்டுக்காங்க, என்னையும் வணங்கிக்காங்க, வெற்றியாக்கி தரேன். வரக்கூடிய பௌர்ணமிக்கு பிறகு அடுத்த வெள்ளிக்கிழமை வாங்க. வேற என்னடா வேணும்?
பையன் இவ்வளோ லெவலில் இந்தியா லெவலில் வேணா டென்னிஸ் இருக்கானுங்க எவ்வளோ.
கண்ணை முடிக்கா. அடுத்து நடத்தக்கூடிய விளையாட்டுல அவனுக்கு வெற்றியை தாரேன், வேண்ட அளவுக்கு ஃபேமஸ் வாங்கி தரேன்.
உலக அளவில் போகிறான்.
ஓகே, வெற்றியாக்கிடுவோம். புகழோடு இருப்பீங்க, செல்வாக்கா இருப்பீங்க.
அவருக்கு திருமணம்
அது திருமணம்.
அது நீங்கள்.
நான் ஒரு வந்தோடனே ஒரு வார்த்தை சொன்னேன், நீங்க புரியலையா? என்ன புரியல? ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு திசையில் மனதை வைத்துக் கொள்ளக்கூடாது. ஒருநிலைப்பட்ட மனதாக இருந்தால் அந்த வாக்கு கிடைக்கும்னு. அவனுக்கு அதை பற்றி விளக்கம் இல்லை, உங்களுக்கு விளக்கம் இருக்கு. அவன் மனசை பற்றி பின்னால் ஆராய்ச்சி பண்ணி பேசுவோமே, இப்ப என்ன அவசரம்? என்னடா சரானா? ஏன்னா நான் வெளியே சொல்லிட மாட்டேன், நீ கவலைப்படாடா, நான் பார்த்துக்கிடுறேன், போயிட்டு வாங்க.
நாற்பத்தெட்டு நாள் பூஜை பண்ணியிருக்கேன்.
சரி சரி இருங்க, பேர பேசலாம்.
இன்னைக்கு தான் வரல.
ஓகே. கருப்பசாமி. ஆமா, ஆரணி. ஆரணி யாரணி? ஆரணி. நீ உன்னுடைய கட்டுமனைக்கு போய் பார்த்தேன். அந்த எல்லையில என் தங்கை பச்சையம்மன் ஒரு தெய்வம் வருது, இருக்காளா? அதனுடைய தொடர்ந்து போய் பார்த்தா கன்னிமாரம்மன் ஒரு தெய்வம் இருக்கு. அதுல பாலமுனின்னு சொல்லி ஒருத்தர் காவலுக்கு அருவாளை அப்படி வாழை பிடிச்சிட்டு உட்கார்ந்துருக்காரு. ஆனா இப்போ உன்னுடைய வீட்டுக்குள்ள பண நஷ்டம் கூட மனவேதனையும் நடந்துகிட்டு இருக்கு. எந்த தொழில் பார்த்தாலும் குடும்பத்துக்குள்ள முன்னேற்றம் இல்லாம இருக்கு. எங்க ரெண்டு பேருக்குமே அடிக்கடி கருத்து வேறுபாடும் வாக்குவாதமும் வருது. வேற எதுவும் கோளாறா, இல்லாட்ட நேரம் சரியில்லையா, இதுல இருந்து ஒரு மாற்றம் வேணும்னு கேட்க வந்திருக்கியா? கால் வந்துட்டு வா. என்னம்மா பே பொல்லாத பைய சிங்கார கண்ணம்மா. இன்னொரு காலில் உருண்டுகிட்டு வர பேமால எதிர்த்து கும்பிடு. இல்லை, வேலைக்கு போற இடத்துல ஒரு சில நட்புகள் இருக்கும், அதுல நம்ம மனசுக்கு சுகமா இருக்கும் சிலது. அதுல மாட்டிக்கிட்டோம்னா வாழ்க்கையில பிரச்சனை வந்துடும். நான் சொல்லுது உனக்கு மட்டும் தான் புரியும், உலகத்துக்கு புரியவே செய்யாது. புரியுதா? அதனால அறிவோடு இருந்துக்கா. இப்போ உழைக்கிற பணத்தை செம்மைப்படுத்தி தரேன். ஒருத்தங்கிட்ட கடன் வாங்கியிருக்கியாம்ல, அவன் கொஞ்சம் உன்னை டென்ஷன் படுத்திக்கிட்டு இருக்கானா, அதுல எதுவும் பிரச்சனை வந்து சண்டை வந்துடக்கூடாதுங்கிற ஒரு உள்பயம் உன் உள்ளத்துக்குள்ள இருக்கு. அவனை கொஞ்சம் ஆஃப் பண்ணி தரேன், பணத்தை கொஞ்சம் அள்ளி தரேன், இருபது நாளையில கொடுத்து முடிச்சிரு, சந்தோஷமாயிருவேன். வேற என்ன வேணும்?
அம்மா அது தைராய்டு இருக்குது, ரொம்ப நாளாகவே இருக்கு சாமி.
பக்கத்துல வா, பொறுமையாயிருடா, பொறுமையாயிருடா.
காப்பாற்றி.
கையை கொடு மகளே. அப்படியா? மாறுமா? மருத்துவத்தால் தீரும், ஆப்ரேஷன் கிடையாது. சரிண்ணா? ஆப்ரேஷன் இல்லாமல் தீர்ந்துடும். சரி, கவலைப்படாத. இந்தா கனியை சாப்பிட்டுக்கா, வெற்றியாகிக்கா, நல்லா இருப்பா, சந்தோஷமா இரு, பெருமையாயிருமா, போயிட்டாமா. அப்படியா? அப்படியா?
அருப்புக்கோட்டை எல்லை, அருப்புக்கோட்டை எல்லை. என் மகனை கண்டுபிடிச்சு கொடுன்னு கேட்டது யாரப்பா?
நான் தான்.
சரி, காரை போயிட்டு வாங்க.
மற்றவங்கெல்லாம் போயிருங்க, தள்ளி இருந்துக்கோங்க.
உன் கட்டுமனைக்கு போய் பார்த்தேன். உன் பையனுடைய கிரகங்கள் சரியில்லாம தான் அவன் வீட்டை விட்டு வெளியேறி இருக்கான். அவனுக்கு உயிருக்கு கண்டம் ஏற்படவில்லை, அவன் உயிரோடு இருந்துகிட்டு இருக்கான்னு உத்தரவாயிடுது. அதே மாதிரி மூணே முக்கால் மாதங்களுக்கு உட்பட உன் பையன் இருக்கிற இடத்தையும் காட்டிடுவேன், வீட்டில் கொண்டு வந்து விட்டுருந்தேன். கால் வந்துட்டு வா. அப்படியா? வா. இப்ப நடத்தக்கூடிய தொழிலையும் கொஞ்சம் மனவேதனையும் உள்வேதனையும் இருக்கு. அதுல போட்டி பொறாமையால ஒண்ணும் இல்லை. நான் கூட இருந்து காப்பாத்தி தரேன், நோய் இல்லாம காப்பாத்துறப்பா.
வீட்டில் கொஞ்சம் கூட சரியில்லை. வீட்டு குலதெய்வம் குலசாமி வரதா இல்லையா? எந்த இதுவும்
பௌர்ணமிக்கு அதுக்கு வேண்டிய உத்தரவு சொல்லி வர வைக்கிறேன். போயிட்டு வா.
எந்த நல்ல காரியமும் நடக்காது.
சரி, அதே அருப்புக்கோட்டை எல்லை கோயில் சம்பந்தமா கேட்க வந்தது யாரு இருக்கீங்களா? சாமி சம்பந்தமாக கேட்க வந்தது யாரு? நோய் சம்பந்தமாக கேட்க வந்தது யாரு? கால் வந்துட்டு வா. ஒண்ணு போல வந்து உட்காரலாம், அப்ப நிக்கலாம். உன்னுடைய கட்டுமனைக்கு நான் போய் பார்த்தேன். சுமார் ஒன்பது ஆண்டுகளுக்கு முன்னால உற்றார் உறவினர்களுக்கும் உங்களுக்கும் பகைகள் வந்து விடுத்து. வாஸ்தவமா? அந்த பகைமையில போலீஸ் வழக்கெல்லாம் வரக்கூடிய அளவுக்கு பிரச்சனை நடந்துச்சு. அதற்கு பின்பு ஒரு மூன்று ஆண்டு கழித்து உன்னுடைய இந்த பெரிய மனிதனுக்கு உடல்நிலைகள் பாதிக்கப்பட்டு கழுத்து முதுகெலும்பு சம்பந்தமான வலி வேதனைகள் வந்துச்சு. வாஸ்தவமாடா? இப்போ நடக்கவும் முடியாது, உட்காரவும் முடியாது. இதுல எதுவும் எல்லா மருத்துவமும் பார்த்தாச்சு, தெளிவடையல. அதனால செய்வனை பண்ணியிருப்பாங்க அப்படின்னு சில இடத்துல எனக்கு சொன்னாங்க. கருப்பசாமி கோயிலுக்கு போனா தீந்துருங்கிற நிலைமையில என்ன பார்க்க வந்திருக்கியான். உண்மையா? கால் வந்துட்டு வா. அப்படி நடந்திருக்கா? இல்லை. உட்காரு. வீட்டுல ஒரு பொம்பளை விடாம பேசிக்கிட்டே இருக்கான். அதனால உனக்கு ரொம்ப எரிச்சலா இருக்கான். அவன் வாயை கொஞ்சம் அடக்கிடுவோம், பிரச்சனை தான் ஆக்கிடுவோம். செய்வன கோளாறு யாரும் வைக்கல. இது கிரகத்தால் ஆனதும் விதியால் ஆனதும் தான். ஆனா இது குணமாயிரும். தைரியம் ஆயிடுச்சு, நடக்க வைக்க ஜெயிச்சு தந்துடுறேன். போதுங்களா? வேற என்ன வேணும்?
இல்லை.
மனைவியை கூட்டு வா, வெற்றியாக்கி தரேன். இந்த கனியை வச்சுக்காப்பா, தைரியமா இருக்க வைக்க, வெற்றி உண்டு. ஆம்பளை பிள்ளை பிறக்கும் போ. கருப்பசாமி ஆமா ஆமா அப்படியா? ஓஹோ ஆ ஏட்டில் எழுதி இருக்குதா? ஏட்டில் எழுதி நம்ம இப்படி சொல்லணுமா? சரி அப்படியா, சரி சரி ஓகே. திருவையாறு நாடி ஜோதிடம் எங்க போய் பார்த்திய?
லோக்கலில் தான், தஞ்சை திருச்சியில் போதும்.
அந்த ஏடெல்லாம் எங்க இருக்கு?
புரியல.
அந்த எழுந்த ஏடெல்லாம் எங்கடா இருக்கு?
அவர்கிட்ட தான் இருக்கு.
அவர்கிட்ட இருக்கிற நோட்டு எங்கடா இருக்கு?
நோட்டு ஒன்றும் கொடுக்கல.
சும்மா பார்த்துட்டு வந்துட்டியே ஏட்ட போய், அவ்வளோதான். யாருக்கு உட்கார முடியும், யாருக்கு உட்கார முடியாது?
ரெண்டு பேரும்.
நீங்க உட்கார முடியாது, பக்கத்துல வாங்க. அந்த ஏட்டு ஓலையை நான் கொஞ்சம் படிச்சு பார்த்தேன். நீங்க குடியிருக்கிற மனையில சுமார் வந்து நூறு ஆண்டுகளுக்கு முன்னாலேயே அந்த மணியை அந்த நூறு ஆண்டுகளுக்கு முன்னால அந்த இடத்துல உடைய சக்திகள் இழந்து விட்டன. இப்ப அந்த இடத்துல நீங்க இப்ப வாழ்ந்துகிட்டு இருக்கீங்க. நீங்க ஒன்றே கேட்ப, நூறாண்டும் நாங்களா வாழ்ந்தோம்னு கேட்ப. ஏன்னா நீ கொஞ்சம் வித்தியாசமா கேள்வி வைக்கிறப்ப அதுக்கு பேர் நான் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை, நல்லா புரிஞ்சுக்கா.
இல்லை, பூர்வீ நான் பூர்வீக இடத்த விட்டுட்டு தனியாக இருக்கேன்.
என்னது,
பூர்வீக இடத்த விட்டுட்டு வாடகைக்கு வந்திருக்கேன்.
நான் உங்க பூர்வீகத்தை பத்தி தான் பேசிக்கிட்டு இருக்கேன். அதில் இருக்கக்கூடிய தெய்வ சக்திகள் வீழ்ச்சி அடைந்து விட்டன. இப்போதைக்கு தற்காலமாக ஒரு ஐந்து ஆண்டு காலங்கள் உங்களுடைய வாழ்க்கையில நோய் பிணி காட்டிக்கிட்டு இருக்கும். வாஸ்தவமா? மறைமுகமா உயிருக்கு எதுவும் ஆபத்து வருமோ அப்படிங்கிற எண்ணங்களும் உங்க உள்மனதுக்குள்ள தோண்டிக்கிட்டே இருக்கும். இந்த சிந்தனைகளுக்கு காரணம் என்ன? வேற எதுவும் தீய சக்திகள் தோண்டி இருக்கா? மாந்திரிகம் சொந்தமாக எதுவும் நடந்திருக்குமா அப்படிங்கிற சந்தேகம் உங்க உள்ளத்துல இருக்கு. இருக்கா? அதே போல ஊர் வைக்க பெரிய குடும்பம்னு சொன்னாலும் உங்க குடும்பத்துக்குள்ள அந்த இலக்கணம் இருக்காது. சண்டை, சச்சரவு, மனம் வேதனை, பிரிவு. ஆம்பளை பைய கேட்டா பொம்பளை சொல்ல மாட்டா, பொம்பளைகிட்ட கேட்டா ஆம்பளைய குற்றம் சொல்லுவா. இப்படிப்பட்ட பிரச்சனைகள் நடந்துகிட்டு இருக்கு. இந்த பிரச்சனை இல்லாத வீடு எங்கேயா இருக்கா? அதை பொறுத்துக்குள்ளாகனால இதை நம்ம இப்ப பிரச்சனை ஆக்கிக்கிட்டோம். என்ன, பெரியவங்க கொஞ்சம் பொறுத்து போயிட்டா பிரச்சனை இல்லைன்னு சொல்லி நீ சொல்லுவ. அதை இவங்க ரெண்டு பேர்ட்டையும் சொல்ல முடியாம உள்ளத்துக்குள்ள நினைச்சு புலம்பிக்கிட்டு இருப்ப. உண்மையா இல்லையா? கால் வந்துட்டுவா. ஆனாலும் அப்படி ஒரு நிலைமை, ஒற்றுமை இல்லாத நிலைமை இருப்பதற்கு சில தவறுகள் நடந்திருந்தால் அதை திருத்த நம்ம கடமைப்பட்டிருக்கோம். உண்மையா இல்லையா? மாந்திரிகம் சொந்தமான பிழை நடந்திருக்கு.
அப்படி நடந்திருக்கக்கூடிய காரணத்தினால இப்போ குடும்பத்துக்குள்ள வந்து நுரையீரல், ஆயுளுக்கு கண்டமான நிலைகள் இவைகளெல்லாம் பாதிக்கப்பட்டு இருக்கு. அவைகளை தீர்த்து உங்களை தெளிவுற வாழ வைப்போம். என்ன, அதே மாதிரி நிறைய பணங்கள் வந்து தொழில் சம்பந்தமா சிந்தனை பண்ணி நஷ்டமாயிருக்கு. அவைகளெல்லாம் மீட்டதுக்கு சில வழிகள் கிடைக்கணும். சில டாக்குமெண்ட்டுகளை கொண்டு செக்யூரிட்டி கொடுக்கணும்னு சொல்லி கொடுத்து லாக் பண்ணிக்கிட்டு இருக்க வேண்டிய நிலைமையும் இருந்துகிட்டு இருக்கு. அதெல்லாம் மீட்டணும். புரியுதா உனக்கு? குறிப்பிட்ட காலத்துக்கு பிறகு பிள்ளைகள் தகப்பனுக்கு தந்தை ஆயிடுவாங்க. எப்படி ஆயிடுவாங்க? பெற்றவங்களுக்கு தந்தை ஆயிடுவாங்க. கேட்டு போய் சொல்லிட்டு நடக்கான், ஏன் இஷ்டப்பட்டு தான் போவோம்னு சொல்லுவான். அப்படி நடக்கிறதுனால வீட்டுக்குள்ள என்ன இருக்காது, அமைதி இருக்காது, நிலைமை இருக்காது.
நிம்மதி இருக்கும்.
அதனால பிள்ளைகள் கொஞ்சம் அனுசரிச்சு போனா விஷயம் ஒழுங்கா நடக்கும். இருக்கக்கூடிய தீய சக்தியை தீர்த்து தர வேண்டியது என் பொறுப்பு. உங்களுடைய இழந்து போன பணத்தை மீட்டி தர வேண்டியது என் பொறுப்பு. எந்த ஒரு குறையும் இல்லாம வாழ வச்சு தரேன்.
ஐயா, இன்னொரு பையன் சூரிய பிரகாஷ் இருக்கான், கல்யாணம் வயசில் இருக்காங்க.
அந்த திருமணத்துக்கு தடைகள் இரண்டு ஆண்டு காலமா நடந்துகிட்டு இருக்கும். புரியுதா? அதுக்கு வெற்றியாக்கி வழிவகுத்து தரேன். அவன் ஜாதகத்தை கொண்டு வந்து கொடுத்துருப்பான். ஜெயிச்சு தரேன். பக்கத்துல வா,
இந்த பையனும் மனைவி.
வாரேன். இவன் எப்படிப்பட்டவன் அப்படின்னு சொன்னா சரி சொல்ல வேண்டாம். இந்த அப்படி பொண்டாட்டி ஒன்ன குற்றம் சொல்லுதால நீ அவளை குற்றம் சொல்லுதியே, அதை பத்தி அர்த்தம் என்னடா?
தெரியல தெரியல.
ஆ, தெரியலையா? நீ குற்றவாளின்னு அவ நிரூபிக்க தயாரா இருக்க, நீ ஒத்துக்கிடுவியா? ஒத்துக்கிடுவியா? அப்புறம் என்ன அவளை சேர்த்து வாழ்ந்துக்கலாமா? காலில் வந்துட்டு வா. மூன்று முறை என்னை பார்க்கவா, ஒரு ஜட்ஜ்மெண்டோட உன் லைஃப்பை திருப்பி தரேன். வெற்றி உண்டு. நல்லா இருங்க.
எப்படி?
அடுத்து பின்னால பேசுவோம். இன்றைய உத்தரவு இவ்வளவுதான். கருப்பசாமி, ஆமா ஆமா, அப்படியா? ஓ சரி சரி. தஞ்சாவூர் தான் நடத்தக்கூடிய தொழில இடைஞ்சல் இருக்குன்னு கேட்க வந்தவன் யாருப்பா? உன்னுடைய கட்டுமலைக்கு நான் போய் பார்த்தேன். இந்த தொழிலை உனக்கு பார்க்கும் போதெல்லாம் வீட்டை விட்டு வண்டியில ஏறும் போதெல்லாம் உன் மனது தன்னறியாம குழம்புது. வாஸ்தவமா? இதை பார்ப்போமா அல்லது வேற ஒரு தொழிலை நடத்திக்கிடுவோமாங்கிற ஒரு சிந்தனையில தான் இருக்க. அதே போல இப்போ நீ வண்டியை ஓட்டிக்கிட்டு போனாலும் சில சமயத்துல உன்னை அறியாமலே எங்கனையா நிப்பாட்டி தன்னை மறந்து நிப்பாட்டிக்கிடுத, மனதை கொஞ்சம் புண்படுத்திக்கிடுற. இந்த மாதிரி குறைகள் நடக்கு. இதுக்கு வந்து உனக்கு இப்ப நேரங்கள் சனி பகவானுடைய காலக்கரகம் சரியில்லை, வேற எந்த பிரச்சனையும் அங்க நடக்கல.
சரி.
அதனால தொழிலை இப்பொழுது மாற்ற வேண்டாம்னு சொல்லி உத்தரவாயிடுது. இன்னும் ஆறு மாதத்துக்கு இதே வண்டி ஓடட்டும், கவலைப்பட வேண்டாம். இதுல கடன்கள் நடந்துகிட்டு இருக்கு. இந்த கடனையும் தீர்க்கணும், வீட்டையும் கொஞ்சம் சரியாக்கி தரணும். வேற என்ன வேணும் உனக்கு?
இல்லை, ஒரு ரூபா கூட தங்கம் இல்லைங்க.
தங்க வச்சு தாரேன், செல்வத்தை அள்ளி தாரேன். கண்ண முடிக்கா.
குலதெய்வம் இருக்கா?
வீரனார் வரல, வர வைக்க.
இல்லை, நான் கொஞ்சம் கரெக்டாக சொல்லுப்பா.
குலதெய்வம் கரெக்டாக சொல்லுப்பாங்க.
உங்க வீரனார் தான், நொண்டி வீரனார் தான் உங்க எல்லையில இருக்காரு. ஐயனாரு பேச்சியம்மன் உங்களுக்கு வணங்கும் தெய்வம்.
ம்.
ஆமா, மூணு வருஷமாக உங்க குலதெய்வம் விலகி நிற்கலாம். ஆமா, பின்னால பேசலாம்.
என்ன காரணம்?
ஓகே. கருப்பசாமி. ஆமா, அதே தஞ்சாவூர். வெளிநாடு சம்பந்தமான சிந்தனை யாருக்குப்பா? கால் வந்துட்டு வாடா. உன்னுடைய கட்டுமனைக்கு நான் போய் பார்த்தேன். அப்படியா? யார் வாரா? ஒரு கிழவி வாராடா. யாரு வா? ஓஹோ, நீ வாரியா? உங்க முன்னோர்கள இறந்து போன ஒரு ஆத்மா உங்க வீட்டுக்கு தெய்வமா வருது. அவளை கும்பிடுறீங்களா? நீங்க கும்பிட்டுக்கிட்டு இருக்கீங்க. இப்போதைக்கு உங்களுடைய இடத்துக்கு பின்னால மண்ணுக்கு கீழே ஏதோ இருக்குன்னு யாரோ ஒருத்தன் சொன்னானாமலா. மண்ணுக்கு கீழே என்னமோ இருக்கு, உனக்கு புதையல் கிடைக்கும் வைக்கும் அப்படின்னு சொல்லி கதை விடுவாங்க. நம்பிராத, கிடைக்கவே செய்யாது, அது வெறும் பொய். கால் வந்துட்டு வா. ஏன்னா ஒரு ஜாதகத்தில் அப்படி இருக்குன்னு சொல்லி ஒரு கதை ஓடுது, அப்படி கிடையாது.
இல்லை, அதெல்லாம் ஒன்றும் இல்லை.
ஆமா, நீ இப்போ எங்க கேட்டாலும் சொல்லுவான், யாரும் சொல்லுவான், நம்பிராதன்னு நம்பிராத. இப்போதைக்கு உனக்கு வந்து வெளிநாட்டுக்கு போகக்கூடிய யோக நிலைகள் வந்திருக்கு. ஆனா நீ இப்போ முயற்சி செய்து அதுக்கு வெற்றி கிடைக்காத வேதனை இப்போ நடக்கு. அதுல நீ வந்து சரியாக என்னப்பா இது என்ன விஷயம்? அப்படியா? யாரு? காமாட்சி. காமாட்சின்னு ஒரு அம்மன் வராள், எங்க இருக்காப்பா? உங்க குலதெய்வமா? இரு, கண்ணை மூட அவட்ட கொஞ்சம் கேட்கிறேன். என்னம்மா செய்யணும்? அப்படியா? பொங்கலிட்டு பட்டெடுத்து கட்டணுமா? கட்டிட்டீங்களா? என்னைக்கு செய்வீங்க?
நான் நேர்த்திக்கடன் எதுவும் செய்யாமல் கோயில் கட்டிக்கிட்டு இருக்காங்க.
ஏன் செய்யல? அதோ எனக்கு செய்யலைன்னு சொல்லி வந்து நிற்கிறா. அதை செய்வோம்னு மனதில் உறுதிப்படுத்திக்காங்க, சரியா? அதனால கருப்பசாமி ஜூன் இருபதுக்கு மேல வெளிநாடு சம்பந்தமான உனக்கு விஷயத்தை நான் நடத்தி தரேன். வேலை எங்களுக்கு கன்ஃபார்ம் ஆகி உன்னை கூப்பிட வைக்கேன். ஜெயிச்சுக்கா, பணத்தை கட்டினது வேஸ்ட் ஆகாது.
எனக்கு உடம்பு இல்லை, முடியலை, ஆப்ரேஷன்
ஜெயிக்கிறேன். பக்கத்துல வா, கண்ணை முடிக்கா, கையை பிடிச்சுக்கா, இந்த விரல பிடிமா, கண்ணை முடிக்கா. கருப்பசாமி அப்படியா? வயிற்றுல இருந்து உள்ளுக்கு இருந்து ஒரு கட்டி இருக்க மாதிரி ஒரு சில ஃபீலிங்ஸ் இருக்கு. ஆனா கட்டி சிறிதளவுக்கு தான் இருக்கு. சுமார் ஆபரேஷன், நீடில் ஆபரேஷன்ல சரியா போயிடும். கவலைப்படாத, உயிருக்கு கண்டமெல்லாம் காப்பாற்றி தரேன்.
இல்லை, எல்லாம் நல்லா.
அவ்வளவுதான் உங்களுக்கு உத்தரவு. போயிட்டு நல்லா இருக்கும் மக்களே. கருப்பசாமி ஆமா, அப்படியா? நாகர்கோவில் எத்தொழில் பார்த்தாலும் எனக்கு ஒன்றும் நடக்க மாட்டேங்குன்னு வேதனைப்படுறவன் யாருப்பா? பக்கத்துல வா. உன் வீட்டு எல்லையில காளியம்மன் தெய்வம் இருக்காடா? இருக்கா. வீட்டுக்கு பின் திசையில தொடமானதும் எசக்கியமான இருக்காங்களாடா? அதுல இருந்து கிழக்கு திசைக்கு போனா மாதா கோயில இருந்து மணி அடிக்க இருக்காளாடா? கால் வந்துட்டு வா.
அதை எடுத்து விடுறாங்க. யாரும் இப்போ எங்கே
உன்னுடைய கட்டுமனைக்கு நான் போய் பார்த்தேன். அங்க வீட்டுக்குள்ளே காலக்கிரகங்கள் சரியில்லாத மனவேதனைகள் நடக்கு. இப்போதைக்கு உனக்கு கடன்களும் துன்பமும் நிறைய இருக்கு. நீ பார்க்கிற தொழிலு கூட உனக்கு மனநிறைவோட பார்க்க முடியாம பற்றைக்கு போக முடியாத மனவேதனை உனக்கு நடந்துகிட்டு இருக்கு. வாஸ்தவமா? இரண்டு பேருக்கு உதவி செய்து முடிச்சு சொல்லி உன்னை வீணா வேலை பார்க்க விடாம அழைச்சிக்கிட்டு இருக்கான். அது நடக்காது. உன் வேலையை மட்டும் பாரு, பணம் நான் தரேன். கால் வந்துட்டு வா.
வழியில நிக்காதீங்க.
வழியில் நிற்காதீங்க ஐயா. வாடா மகனே, ஓடியா. இந்தா தொழிலை விருத்தியாக்கி தரேன். தொட்டது தொடங்கும். கூட இருக்கேன். எல்லாரும் சரியா இருப்பாங்க, நல்லா இருப்பாங்க. விபூதியும் கொண்டு கொடுங்க.